கிறிஸ்துவின் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு ஓ மிகவும் இரக்கமுள்ள தாயே என்ற ஜெபத்தில் நாம் அடுத்த வரி, இதோ உமது அடைக்கலமாக ஓடி வந்து உமது உபகார சகாயங்களை இறைந்து மன்றாடும் ஒருவராகிலும் உம்மால் கைவிடப்பட்டதில்லை என்று உலகில் சொல்ல கேள்விப்பட்டதில்லை என்று நினைத்தருளும். இந்த உலகில் வந்துட்டு அன்னை மரியாள்கிட்ட போனால் கண்டிப்பாக உதவி உண்டு, அவங்க வந்து ஒரு கைவிட்டுற மாட்டாங்கன்னு சொல்லிட்டு உலகில் யாரும் சொல்ல கேள்விப்பட்டதில்லை என்பதை நினைத்தருளும் சொல்லி அன்னை மரியாள்கிட்ட நாம் ஜெபிக்கிறோம். யோவான் நற்செய்தி 15ஆம் அதிகாரத்தில் 5-6 இறை வார்த்தைகளை பார்க்குறோம் இல்லையா? நானே திராட்சை கொடி, நீங்கள் இதன் கிளைகள், என்னோடு நீங்கள் இணைந்திருந்தால் நீங்கள் கனி கொடுப்பீர்கள் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றார். பல நேரங்களில் நாம் வேண்டி நாம் ஆண்டவர்கிட்ட பெற்றுக்கொள்ள முடியாததற்கு காரணம், நீங்கள் என்னுள்ளும் என் வார்த்தை உங்களும் நிலைத்திருந்தால் நீங்கள் வேண்டி விரும்பி கேட்பவையெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும் சொல்லி சொல்றாரு. அப்போ நம்ம ஆண்டவரோடு இருக்கிறோம், ஆனால் அவருடைய வார்த்தை நம்மில் இருக்கிறதா? பல நேரங்களில் இல்லை தான் பதில் உண்மை. அதனால தான் நமக்கு கேட்டது கிடைக்கிறதில்ல. சரிங்களா? இப்போ அன்னையோடு ஆண்டவர் இயேசு இருக்கிறார். அதாவது புனித லூயி மான்ஃபோர்டு சொல்லுகிறார், ஆண்டவராகிய இயேசு வந்து இந்த மண்ணுலகம் வருவதற்கும் மீட்படைவதற்கும் அன்னையை தேர்ந்து கொண்டார். அதனால அன்னையின் வழியாக ஆண்டவர் புதுமைகள் செய்வதில் மிகவும் மகிழ்ச்சி கொள்கிறார். மூவொரு இறைவன் அன்னையின் வழியாக புதுமைகள் செய்வதில் மிகவும் மகிழ்ச்சி கொள்கிறார். ஏன்னா அன்னை வந்து எந்த ஒரு ஆன்மாவும் அழிந்து போகிடக்கூடாது அப்படிங்கிறதுல மிக மிக ஆவலாய் இருப்பவர்கள். அதனால தான் அன்னை மரியாள்கிட்ட போகும் பொழுது நாம் வந்து ஒரு பொழுதும் நமது விண்ணப்பங்கள் கைவிடப்படுவதில்லை. இன்னைக்கு பாருங்க, எத்தனையோ திருத்தலங்கள் இருந்தாலும் அன்னையினுடைய திருத்தலத்துக்கு எப்பொழுதுமே வந்துட்டு பக்தர்கள் நாடி வருவதற்கு காரணம், அன்னையிடம் பரிந்துரை வைக்கும் பொழுது, அன்னையிடம் எங்களுக்காக நீங்கள் உங்கள் மகன்கிட்ட போயிட்டு வாங்கி கொடுங்க தாயின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக நமக்கு வாங்கி கொடுக்குறாங்க, பெற்றுத் தருகிறார்கள். அதான் அன்னை வந்து இப்போ 2 சாமுவேல் புத்தகம் 6ஆம் அதிகாரம் 11 பார்க்குறோம். ஆண்டவருடைய உடன்படிக்கை பேழை ஓபேதின் வீட்டில் 6 மாத காலம் தங்கியிருந்த பொழுது அங்கு அந்த ஓபேதின் இல்லத்துக்கு எல்லா நன்மைகளையும் கொடுத்ததுன்னு சொல்லி பார்க்குறோம். புதிய உடன்படிக்கை பேழையாக அன்னை மரியாள் ஒவ்வொரு ஆலயத்திலும் திவ்ய நற்கருணை பேழையில் இருக்கிறார். புதிய உடன்படிக்கை பேழையாக அன்னை மரியாளை நாம் வீடுகளிலே ஜெபமாலை வைத்து சொல்லி ஜெபிக்கும் பொழுது, எப்படி புதிய அன்னை வந்து எலிசபெத்தோடு தங்கி அந்த 3 மாதத்திலிருந்து 6 மாத காலம் வரைக்கும் அவங்களோடு இருந்து அவங்களுக்கு எல்லா உதவியும் செய்தது போல, நம்மளோடு கூட இருந்து அன்னை நமக்கும் உதவிகள் செய்து நம்மை பாவத்தின் வழியில் விட்டு விலகி நன்மையின் வழியில் வழிநடத்தி செல்வார். பிரியமானவர்களே, அன்னைகிட்ட நாம் மன்றாட்டு வைக்கும் பொழுதெல்லாம் தயவு செய்து நம்ம இந்த உலக தேவைகளுக்காக எதுவும் கேட்க வேண்டாம். மாறாக நம்ம அழகா அந்த பாட்டில் பாடுறோம் இல்லையா? ஓர் சாவன பாவம் ஏதும் செய்யாமல் என்னை காத்திரளும் மாதாவே துணை நீரே உம்மை அப்படிங்கிற இந்த பாட்டில் வருது இல்லையா?
இன்றேனும் ஒரு ஒரு ஓர் சாவான பாவம் ஏனும் செய்யாமல் என்னை காத்தருளும். அது மாதிரி பாவத்திற்கு என்னை அழைத்துச் செல்லாதபடிக்கு அன்னையே உமது நீல நிற போர்வைக்குள் என்னை அரவணைத்துச் செல்லும் என்று சொல்லி அன்னையிடம் மன்றாடுவோம். இந்த உலக தேவைகள் தன்னால் வரும். நம்ம அன்னையிட்ட வந்து பாவத்திலிருந்து என்னை விலக்கி வழிநடத்தி செல்லும் அன்னையேன்னு சொல்லி கேட்டோம்னா இந்த உலக தேவைகளை அன்னை நமக்கு எல்லாவற்றையும் சரியாக கொடுப்பார்கள். நாம் பார்க்குறோம், அந்த இரத்தப்போக்குடைய பெண், 18 ஆண்டுகள் இரத்தப்போக்குடைய பெண் என்ன நினைச்சா, ஆண்டவருடைய ஆடையை தொட்டாலே நான் நலமடைவேன் என்று சொல்லி தனக்குள் சொல்லிக்கொண்டு ஆண்டவருடைய ஆடையை தொட்டால் நலமடைந்தால்னு பார்க்குறோம். அப்போ ஆண்டவர் இயேசுவை தன்னுடைய கருவில இரத்தமும் சதையுமாக சுமந்த அன்னை மரியாளிடம் நாம் செல்லும் பொழுது ஆண்டவருடைய ஆடைக்கே அந்த வல்லமை இருக்கிறதுனா அன்னைக்கு எவ்வளவு வல்லமையை கடவுள் கொடுத்திருப்பார். அதே மாதிரி பார்க்குறோம் நம்ம திருத்துதர் பணி 19ஆம் அதிகாரம் 11, 12, திருத்துதர் பணி 5ஆம் அதிகாரம் 15. அதாவது பேதுருவுடைய நிழல் பட்டால் நோயாளிகள் குணமடைவார்கள்னு சொல்லி அந்த பேதுருவோட அந்த அவருடைய நிழல் படுறதுக்காக வந்து நோயாளிகளை கொண்டு வருவாங்களாம். அதே மாதிரி பவுலோட கைக்குட்டை தொட்டா குணமடைவார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போ இந்த மாதிரி ஆண்டவர் இந்த சின்ன சின்ன பொருட்களுக்கு கூட அந்த வல்லமையை கொடுத்திருக்கிறார் என்றால், ஆண்டவர் இயேசுவை கருவில் தாங்கி பெற்று வளர்த்த, அதுவும் கல்வாரி மலையிலே இறுதி வரை இருந்து ஆண்டவர் இயேசுவினுடைய மரணத்தை கண்கூடாக பார்த்த அன்னைக்கு எவ்வளவு ஒரு மகத்தான வல்லமையை ஆண்டவர் கொடுத்திருப்பார். ஆனாலும் அந்த வல்லமையை அன்னை ஒருபோதும் பயன்படுத்தி கொண்டதில்லை. மாறாக நாம் அன்னைகிட்ட கேட்டோம்னா இந்தா பிடிச்சிக்க அப்படின்னு தரமாட்டாங்க. பார்த்து பண்ணி விடுப்பா அப்படின்னு சொல்லி தன்னுடைய மகன்கிட்ட தான் பேசுவாங்க, சொல்லுவாங்க. பாவம்ப்பா, பார்த்து பண்ணி விடுப்பா, பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா. அவர்கள் ஒருபொழுதும் அந்த வல்லமையை ஒரு நாளும் தவறாக பயன்படுத்தியதில்லை. எனவே அன்னையை நாடி செல்லும் நாம் ஒருபொழுதும் கைவிடப்படுவதில்லை என்று இந்த உலகில் சொல்ல கேள்விப்பட்டதில்லை என்று நினைத்திருக்கும் அன்னைக்கு நாம் இந்த ஜபத்தை வைக்கும் பொழுது நாம் முழுமையாக அன்னைக்கு நம்மை அர்ப்பணித்து, பிரியமானவர்களே, அன்னைக்கு அர்ப்பணிக்கும் பொழுது, அதான் சொன்னேன் ஏற்கனவே, இந்த உலக தேடுதல்களுக்கு, இந்த உலக நாட்டங்களுக்காக கேட்காமல், அன்னையே பாவத்திலிருந்து என்னை விலக்கி வழி நடத்தும், என்னை பிடிக்க வரும் சாத்தானை உமது காலில் நசுக்கும் இந்த சர்ப்பத்தை போல அந்த சாத்தானை நசுக்கிவிடும் என்று சொல்லி அன்னையிடம் மன்றாடுவோம். மரியே வாழ்க. இயேசுவுக்கே புகழ். இயேசுவுக்கே நன்றி.